காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் கூட்டம் அலைமோத தொடங்கியுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையின் கலங்கரை விளக்கம் பகுதியில் இருந்து நமது செய்தியாளர் பிரசாத் அளித்த கூடுதல் விவரங்களை பார்க்கலாம்.
உலகின் மிக நீளமான கடற்கரைகளுள் ஒன்றான மெரினா கடற்கரையில் காணும் பொங்கலை கொண்டாடக்கூடிய வாய்ப்பு சென்னை மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. நம்ம நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கம். நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி கலங்கரை விளக்கத்திலிருந்து சென்னை மெரினா கடற்கரையுடைய ஒட்டுமொத்த அழகையும் ஓரளவிற்கு படம் பிடித்து நாங்கள் காட்ட முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மெரினா கடற்கரையில் லட்சக்கணக்கான மக்கள் குழுமியிருக்காங்க. அந்த காட்சிகளை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. காணும் பொங்கலை கொண்டாடக்கூடிய மக்கள் கூட்டம் வரிசையாக அலைமோதி கொண்டிருக்கிறது. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா ராட்டினத்தில் சுற்றும் குழந்தைகள், குதிரையில் வலம் வரக்கூடிய இளைஞர்கள், குடும்பத்துடன் பிடித்த உணவை கொண்டு வந்து உண்ணக்கூடிய பெரியவர்கள், கடற்கரையில் காற்று வாங்கும் மக்கள், கடலுக்குள் நீச்சல் அடிக்க துடிக்கும் இலசுகள், வேடிக்கை காட்டி தன்னை விற்பனராக்கி கயிற்றில் தொங்கி வித்தை காட்டி காசு பார்க்கும் கலைஞர்கள், ஆர்ப்பரித்து கொட்டும் அலையில் செல்ஃபி எடுக்க துடிக்கும் மக்கள், இவர்கள் அனைவரையும் கண்காணிக்க 15,000க்கும் மேற்பட்ட போலீசார் சென்னை ஃபுல்லாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 5000 போலீசார் இந்த 13 கிலோமீட்டரில் நீளத்தில் இருக்கக்கூடிய இந்த மெரினா கடற்கரையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மெரினா கடற்கரையில் அனைத்துமே வந்து காணும் பொங்கலோட முன்னோட்ட காட்சி தான். இப்போ 4 மணிக்கு வந்து இவ்வளோ கூட்டம் இருக்குது. இன்னும் வந்து இருட்டுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து கூட்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்னை மெரினா கடற்கரையுடைய ஒட்டுமொத்த அழகையும் வந்து இப்போ நம்ம காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மக்களை வரக்கூடிய மக்களை பாதுகாக்கிறதுக்காக கண்காணிக்கிறதுக்காகவும் மூன்று ட்ரோன் கேமராக்கள் மூலியமாக வந்து போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெலிகாப்டர் மூலியமாகவும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க.